அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு தை மாத தேய்பிறை அஷ்டமி. இது செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி வருது. இது எந்த நேரத்துலேருந்து எந்த நேரம் வரைக்கும் இருக்குது அப்படின்னா இருபத்தி ஒன்றாந்தேதி, அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்றாந்தேதி மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி நான்கு முதல் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் இரண்டு ஐம்பத்தி ஒன்று வரை இந்த தேய்பிறை அஷ்டமி இருக்குது. தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த நாளில் பைரவரை வழிபாடு செய்ய நம்ம மன பயம், பதற்றம், மனக்குழப்பம், மற்றபடி பில்லி சூனியம், ஏவல் இதை மாதிரிலாம் வைக்கிறதுனால உண்டான கெடுதல் இதெல்லாம் நீங்கிடும். நம்ம மனசில் எந்த பிரச்சனையையும் எதிர்த்து துணிந்து போராடுற தைரியம் கிடைக்கும். தீராத கடன் பிரச்சனை தீர்ந்து போகும். மனசார வேண்டிக்கிட்டா எந்த கடன் பிரச்சனையும் தீர கண்டிப்பாக ஒரு வழி கிடைக்கும். பைரவரை மனசால நினச்சாவே ஓடி வந்து அருள் புரிய வருவார். ஆனால் அவருக்குரிய வழிபாடை வந்து முறையாக செஞ்சால் கண்டிப்பாக முழு பயனையும் அடையலாம். மிளகு வழிபாடு அப்படிங்கிறது பைரவர் வழிபாட்டில் முக்கியமானதாக கருதப்படுது. அதாவது இருபத்தி ஏழு மிளகு எடுத்து ஒரு சிவப்பு துணியில் முடிச்சு போட்டு ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அதை வந்து ராகு கால நேரத்தில் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யணும். அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு அஷ்டமி திதியில் ராகு காலத்தில் இதை வழிபாடு செஞ்சால் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பஞ்சதீப வழிபாடும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். காலபைரவர் தான் பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆள்றதுனால இவருக்கு வந்து கோயிலில் பஞ்சதீப எண்ணெயை ஊற்றி பஞ்ச விளக்குகளை, அதாவது அஞ்சு விளக்குகளை ஏற்றணும். எல்லாமே அகல் விளக்காக இருக்கணும், மண்ணில் செஞ்ச அகல் விளக்காக இருக்கணும். ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு வகையான எண்ணெய் ஊற்றணும். நெய் ஒன்றுத்தில் நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்ப எண்ணெய், இப்படி அஞ்சு எண்ணெய்களில் ஊற்றி அதில் விளக்கேற்றி வச்சு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி பைரவரோட மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும். நேர்மறையான எண்ணங்கள்லாம் பெருகி குடும்பத்தில் இருக்க துஷ்ட சக்திகள் அத்தனையும் நீங்கிடும். குடும்பமும் நம்மளை சுபிட்சமாக இருக்கும். பைரவருக்கு உகந்த நிறம் வந்து சிவப்பு. அதனால் செவ்வரளி, செம்பருத்தி போன்ற மலர்கள் சூட்டி பைரவரை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி அவருக்கு பிடிச்சது வந்து மிளகு சாதம், வடை அதெல்லாம் நெய்வேத்தியமாக படைக்கலாம். அனுமனுக்கு எப்படி வடமாலை சாத்துறோமோ அதே மாதிரி பைரவருக்கும் வடமாலை சாத்தி வழிபடலாம். நினச்ச காரியங்கள் நடக்கும். பணம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீந்துடும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு கிடைக்கும். கண்ணுக்கு தெரிகிற எதிரிகளையும் கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகளையும் பலம் இழக்க செய்து நம்ம வாழ வச்சு அருள் புரிவார் காலபைரவர். முன் ஜென்ம வினைகளில் வீரியத்தை குறைச்சி பாவங்களெல்லாம் போக்கி அருள்வார். பக்கத்துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்கிறாங்க. சஷ்டி திதி முருகப்பெருமானுக்குரியது, ஏகாதசி திதி பெருமாளுக்குரியது, சதுர்த்தி திதி விநாயகருக்கு, பஞ்சமி வாராகி தேவிக்கு. அதே மாதிரி அஷ்டமி திதி வந்து பைரவ வழிபாட்டுக்கு உரியதுன்னு நம்மளுக்கு தெரியும். அதுவும் தேய்பிறை அஷ்டமிங்கிறது கூடுதல் விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேய்பிறை அஷ்டமி திதியில் அருகில் இருக்க சிவாலயத்துக்கு சென்று பைரவருக்கு செவ்வரளி மாலை சாத்தி வேண்டிக்கிட்டால் தடைகளெல்லாம் தகர்ந்துரும் அப்படிங்கிறது கண்கூடு. இந்த தை மாத தேய்பிறை அஷ்டமி நாளில் ஒரு எளிய பரிகாரம் செய்வதன் மூலம் நம்மளோட கஷ்டம், மன கஷ்டம், பண கஷ்டம், எல்லா கஷ்டங்கள்லேருந்தும் விடுபடலாம். இதை எப்போ செய்யலாம் அப்படின்னா ராகு காலத்தில் செய்கிறது நல்லது. அதாவது நாளைக்கு மூணுலேருந்து நாலரை வரைக்கும் செஞ்சால் ரொம்ப நல்லது. முடியலை அப்படின்னா அடுத்த நாள் மதியத்துக்குள்ளேயாவது இதை செய்யலாம். இது என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டு அகல் விளக்கு எடுத்துக்கணும். ரெண்டு மண் அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு அதில் ஒரு அகல் விளக்கில் ஒரு கற்பூரம் வச்சுக்கலாம். இன்னொன்று இடத்துல சில பொருட்கள் வச்சுக்கணும். அது என்னெல்லாம்னா மிளகு, ஏலக்காய், கிராம்பு. ஒரு நாலஞ்சு மிளகு, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு எடுத்துக்கிட்டு முதல்ல பைரவர் படம் இருந்ததுன்னா அதற்கு முன்னால் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு அவருக்கு செவ்வரளியோ இல்லை செம்பருத்தி பூவோ போட்டு நல்ல வாசனை திரவங்கள்லாம் போட்டுட்டு அப்புறம் இந்த கற்பூரம் வச்சுருக்க அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கணும். மற்ற இன்னொரு அகல் விளக்கில் வேறு சில பொருட்கள்லாம் வச்சுருக்கோம். மிளகு, ஏலக்காய், கிராம்பு. இந்த கற்பூரத்தை முதல்ல ஏற்றிடணும். ஏற்றிட்டு அந்த தீபத்தில் நம்ம இந்த மிளகு, ஏலக்காய், கிராம்பை வந்து போட்டுடணும். இது பட் பட் பட்டுன்னு வெடித்து அது வந்து எரிஞ்சிரும். எரிஞ்சு அது சாம்பல் ஆகிடும். இந்த சாம்பலை வந்து எடுத்து நம்ம வெளியில் போட்டுடலாம். இது என்ன அப்படின்னா இந்த பொருட்கள்லாம் எப்படி அந்த தீபத்தில் எரிஞ்சு அந்த நெருப்பில் எரிஞ்சு பஸ்மமாக போயிடுதோ அதை மாதிரி நம்மளுக்குள்ளே இருக்க மனபயம், மனக்குழப்பம், மனப்பதற்றம், மன கஷ்டம், பண கஷ்டம், நோய் நொடி எல்லாத்துலேருந்தும் விடப்படலாம். எல்லாமே அந்த நெருப்பில் எப்படி மத் அந்த பொருட்கள்லாம் அந்த ஏலக்காய், மிளகு, கிராம்புலாம் அப்படி எரிஞ்சு போகுதோ அதே மாதிரி நம்ம கவலைகள், துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாம் கரைஞ்சி போயிடும், அழிஞ்சு போயிடும், எரிஞ்சு போயிடும் அப்படின்னு ஒரு ஐதீகம். இதை நம்ம எளிய பரிகாரம் இது. இதை செய்து பைரவரோட அருளை முழுமையாக பெறலாம். நம்மளுக்கு என்ன கஷ்டமோ, பண கஷ்டமோ, மன கஷ்டமோ அது தீர்றதுக்குள்ள வழிமுறையை பைரவர் நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்டுவார். மனசில் நம்பிக்கையோட, முழு மனசோட ஆத்மார்த்தமாக நம்ம செய்கிற ப பிரார்த்தனைக்கு கண்டிப்பாக பலன் உண்டு. நம்பிக்கையோடு செஞ்சால் எதுவுமே பலிக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.